இந்த வீடியோல வந்து ஒரு தேவையில்லாத மகளை பத்தி தான் பார்க்க போறோம். யார் அந்த தேவையில்லாத மகள் அப்படின்றத வீடியோக்குள்ள வந்து பாருங்க. இந்த தேவையில்லாத மகள் என்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு போகி, எல்லாருக்கும் வந்து போகி வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிடுவோம். நாளைக்கு வந்து பொங்கல் வருது, தமிழர் திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல்ல இருக்கிற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர், தமிழர்கள், உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் எல்லாருக்குமான அந்த பொங்கல் வாழ்த்தை நம்ம சொல்லிட்டு இந்த தேவையில்லாத கேடுகட்ட அந்த மகளை பத்தி தான் நம்ம வீடியோல பேச போறோம். நம்மளும் வந்து ஒரு பெண்ணா இருக்கிறனால எவ்வளவு தூரம் வாயடக்கிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவு பொறுமையா தான் இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தீய சக்தி தீய சக்தின்னு விஜய் அவர்கள் சொல்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இந்த தீய சக்தி என்ன வேலையெல்லாம் பார்த்திருக்கு அப்படின்றத நீங்க முதல்ல வீடியோ பாருங்க, அது அப்புறம் பேசுவோம். பாத்துட்டீங்களா? இப்ப இது வந்து போகி கொண்டாடி இருக்கு இந்த தண்டம், வேலையில்லா முண்டம், வெட்டி தண்டம் அப்படின்னு என்னென்ன வேணாலும் இவளெல்லாம் நம்ம பேசலாம். இது ஒரு காலத்துல தமிழக வெற்றி கழகத்துல இருந்துச்சா அப்படின்னு கேட்கறதுக்கே நமக்கு வெக்கமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்துட்டு நான் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில பெருசா குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாத்து குஞ்சு கத்துற மாதிரி கத்திட்டு இன்னைக்கு தேவையில்லாத கும்பல்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு டிஷர்ட்டை போட்டு கொளுத்துது அப்படின்னா சீக்கிரம் இதுவே இருக்கிற இடம் காணாம போகுது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா இது இருக்கிற இடம் அப்படி, இதுவே இன்னைக்கு எப்படி மக்கி மண்ணா போதோ அப்படின்றது நமக்கு பதறது. பாவம் பொம்பளை பிள்ளையா இருக்கு, வீட்டை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. ஆத்தா அப்பனுக்கு அடங்காம இப்படி திரியுதே, அடங்காத எரும மாடு மாதிரி திரியுது, இது என்ன வேலை இன்னைக்கு? ஒரு டிஷர்ட்டுங்க, அது வந்து இது வந்து போகி கொண்டாடுறதுக்கு வேற எதுவுமே கிடைக்கல போல எரிக்கிறதுக்கு கழுதை, அதை அதையே அதை எரிச்சு தொலைஞ்சுக்க வேண்டியதான். இன்னைக்கு டிஷர்ட்டை எரிச்சிருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு பிற்போக்குத்தனமான, ஒரு கீழ்த்தரமான, ஒரு கேவலமான, ஒரு அசிங்கமான அந்த பொம்பளை நம்ம என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. கேவலத்தின் உச்சம் இதா இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு டிஷர்ட்டை கொளுத்துது, நான் வந்து எதிர்ப்பை காட்டுறேன், இன்னைக்கு விஜய் அவர்களோட போட்டோ போட்டிருக்கிற ஒரு டிஷர்ட்டை கொளுத்துது அப்படின்னா இது வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களிடையே வந்து ஒரு மோசமான ஒரு எதிர்ப்பை கொடுக்கும். இன்னைக்கு அவங்க வந்து நம்மளை திட்டட்டும், இன்னைக்கு வந்து இவங்க இவங்க நம்மளை வந்து வெளியில காட்டுவோம் அப்படின்றதுக்காக இது இருக்கிற வேலையெல்லாம் செய்து இதுக்காக நம்ம கண்டிப்பா ஏதாவது எதிர்வினை ஆற்றாம விட்டுட்டோம் அப்படின்னா இது வளர்ந்துகிட்டே போகும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த கொடுவை அன்பு விஷயம்லாம் வந்து எல்லாரும் பேசியிருப்பாங்க. அந்த கொடுவை அன்பு பையன் வந்து ஒரு டிவிக்கு துண்டை போட்டிருப்பான், விஜய் அவர்களோட இருக்கிற ஏஐ போட்டோன்னு அவங்களே சொல்றாங்க. அப்ப ஏஐ போட்டோ தான் அப்படின்னு தெரியுது. அப்ப டிவிக்கில இருந்துகிட்டே நீ நிறைய பேரை ஏமாத்திருக்கான், எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணிருக்கான், ஒரு ஆப்புக்குள்ள காசை போட்டு விட்டுட்டு ஏமாத்திருக்கான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அதுக்காக நான் முட்டு கொடுத்து பேச விரும்பல. நல்லா சரியா கூட வளர்ந்துருக்காதுங்க அவனுக்கு மூளை மூளையை சொல்றேன். அப்ப அவன்கிட்ட நம்பி இவங்க ஏமாந்து பாத்தீங்களா, அவங்கள தான் நம்ம சொல்லணும். அதுல ஏன் இப்ப நம்ம அந்த கொடுவை அன்பை நம்ம பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கொடுவை அன்புன்றவன் இந்த இவளுக்கு ரொம்ப முக்கியமானவன். ரெண்டு பேரும் இருக்கிற போட்டோலாம் பாருங்க, சைட்ல ஓடிட்டு இருக்கா. அப்ப இவங்க வந்து எப்படியெல்லாம் நம்மளை திரிச்சு காட்டுறாங்க. இன்னைக்கு டிவிக்கு துண்டு மட்டும் போட்டுட்டா மட்டும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்துருவாங்களா அப்படின்றது இவங்களுக்கு மூஞ்சில எதையோ கரைச்சு ஊத்துன மாதிரிதான் இருக்கும் இந்த துண்டோட அந்த பயலை பார்த்ததுக்கு அப்புறம். இன்னைக்கு அந்த பையனுக்கு பின்னாடி இருக்கிற கேங்கையும் அந்த பின்னாடி இருக்கிற ஒரு பெத்தவங்களா கூட தப்பு பண்ணியிருக்கான், அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு துப்பு கிடையாது. ஆனா சரியா வளராத அந்த பயலை போட்டுக்கிட்டு என்னமோ என்னமோ நம்ம தான் வந்து பெரிய குற்றத்தை கண்டுபிடிச்சிட்டோம், இன்னைக்கு ஸ்கேம் பண்ணவனை நம்ம வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டோம். ஏன்டா வெடிக்கடையில கோடி கோடியா ஆட்டையை போட்டு போனாங்கடா தீபாவளிக்கு, பாலிமர் நியூஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஊர் பட்ட நியூஸ்ல ஓடிச்சு. அவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்ல. ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஒரு ஆப்ல ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அவனை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே தனக்கு தானே பெருமையா வேற பேசிக்கிறாங்க. அசிங்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டை போட்டு எரிக்கிறவ நாளைக்கு அந்தந்த கட்சியில இருக்கிறவங்களை யார் மேல என்ன குற்றம் சாட்ட காத்துட்டு இருக்காளோ, இன்னைக்கு நாளைக்கு இவ எங்கிட்டு போக போறாளா, இல்ல வேற எதுவும் கட்சிக்கு போயிட்டு அங்க போயிட்டு இங்க இவங்கள இருக்கிறவங்கள பேச போறாளா அப்படின்னு. ஏன்னா மாத்தி பேசின வாய் தான் உங்களுக்கே தெரியும். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல எப்படிலாம் அவ பேசினா, என்ன மாதிரிலாம் செஞ்சா, இன்னைக்கு அப்புறம் கும்பல்கிட்ட சேர்ந்துட்டு, ஏன்னா அவங்க அம்மா ஏதோ ஒரு கட்சியில இருக்காங்க போலுக்கு, அதனால அங்க போயிட்டு இரு இல்லாத வேலையெல்லாம் பாக்குறா. ஒரு மகளிர் கல்லூரிக்கு கூட ஒரு விழாக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். அப்ப அந்த எல்இடி ஸ்கிரீன்ல விஜய் அவர்களோட படத்தை போட்டிருக்கும் போது கிட்டத்தட்ட அங்க இருக்கிற பொம்பளை பிள்ளைய பூராமே பயங்கரமா ஆர்ப்பரிச்சு கத்துச்சுங்க. அதை நம்ம நியூஸ்ல எல்லாருமே திருப்பி திருப்பி ஓட்டுனாங்க, நம்மளாம் பார்த்திருப்போம். அப்ப அவ மூஞ்சி செத்து போனதெல்லாம் நம்ம பார்த்திருக்கணுமே. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ள அவளுக்கு பத்திக்கிட்டு எரிஞ்சிருச்சு போல. அதனால இவ போகி கொண்டாடி இருக்கா அன்னைக்கு. இது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஒரு பக்கம் நம்ம கோவமா பேசினாலுங்க ஒரு வருத்தத்தக்க விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு டிவிகே துண்டோ அந்த டிஷர்ட்டோ வந்து டிவிகேக்காரங்க எவ்வளவு தூரம் மதிப்பா வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது அவளுக்கும் நல்லாவே தெரியும். அப்ப அவ அதை கொளுத்திருக்கான்னா அவ எவ்வளவு பெரிய, அது அவளை எதை வச்சு நம்ம அடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நீங்க மதுரையில வந்து போகி பொதுவா வந்து போகி கொண்டாடுறாங்க. அதுல மதுரையில என்ன சம்பவம் நடந்திருக்குன்னா, தனக்கன் குளத்துல ஒரு ராணுவ வீரர் ஒரு தேசிய கொடியை ஏத்துறாருங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்ச தேசிய கொடியை ஏத்தும் போது அவருக்கு விருப்பமான அந்த டிவிகே கட்சி கொடியையும் சேர்த்து ஒரு ராணுவ வீரர் ஏத்துறாரு. யாரோட தலைமையில? மதுரை மாவட்ட செயலாளரோட தலைமையில ஏ-, ஏத்துறாரு. கல்லணை விஜயன் பண்ண அவர் அந்த அண்ணனோட பக்கத்துல வச்சு எல்லாரும் ஜாலியா அதை ஏத்துறாங்கன்னு போது எவ்வளவு பெரிய மதிப்புல வச்சிருக்கிற அந்த கொடியையும் அந்த கட்சி தலைவரையும் அந்த டிஷர்ட் அந்த உருவத்தையும் அவ போட்டு எரிக்கிறான்னா அடுத்த போகில எல்லாம் இவ வந்து எங்கேயா எங்கேயாவது இருப்பாளா முதல்ல அப்படின்னு தெரியல. ஏன்னா அவ இருக்கிற கட்சி அப்படி. அடுத்த வருஷம் போகிக்கு ஆண்டவன் தான் விட்ட வெளிச்சம். இது வந்து என்னோட கோவத்தை நான் பதிவு பண்ணிட்டேன். உங்களுக்கும் கோவம் என்னை மாதிரி வருது, என்னால வந்து இதுக்கு மேல பீப் சவுண்ட் போட்டுருவோமோ, நம்ம சேனல் வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு போது அக்கா பாத்துக்கா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றீங்க. இருந்தா நிறைய பேர் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இவளெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு தான் சொல்றீங்க. இருந்தாலும் கூட நம்ம அந்த பீப்பெல்லாம் போடாம ஓரளவுக்கு நாகரிகமா திட்டிருக்கோம். நீங்களும் வந்து கழுவி ஊத்துறதை கமெண்ட்ல ஊத்திருங்க. நன்றி, வணக்கம்.